வணக்கம் நண்பா. நம்ம தளபதி விஜய் அவர்கள் ரீசெண்டாக வந்து காஞ்சிபுரத்தில் மக்கள் சந்திப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சி நடத்தியிருந்தாரு. ஸோ அந்த ஒரு நிகழ்ச்சியில் தளபதி விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 13 வாக்குறுதிகள் கொடுத்திருந்தாரு. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாக்குறுதி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே நிரந்தர வீடு அண்ட் இது மட்டும் இல்லாமல் ஒரு பைக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாரு. ஸோ இதை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வேற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு சோசியல் மீடியாஸ்ல வேற மாதிரி எதனா டிஎம்கே காரங்க கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ என்ன கேட்கறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தளபதி விஜய் அவர்கள் தானே இலவச பொருளெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னு சொன்னாரு. சர்க்கார் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இலவச பொருளெல்லாம் தூக்கி போடுற மாதிரி காட்டினார்ல, இப்போ எதுக்கு அவர் வந்து பார்த்தீங்கன்னா இலவசமா வீடு கட்டி தரேன், இலவசமா பைக் வாங்கி தரேன் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு அப்படின்ற மாதிரி அதனா கேட்டிருக்காங்க. ஸோ தளபதி விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இலவசமா கொடுக்குறேன்னு எதுவுமே சொல்லல. எல்லாருக்கும் நிரந்தர வீடு அண்ட் பைக்கு அண்ட் கார் வாங்கணுன்ற ஒரு லட்சியம் இருக்கும், அதற்கான வழிமுறைகளை வகுப்போம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. ஸோ இன்னும் டீட்டெயிலாக சொல்லணும் அப்படின்னா, வீடு இல்லாதவங்க என்ன வேலை பார்க்குறாங்க, அவங்களுடைய வேலையில எவ்வளவு சம்பளம் வருது, அதை கொஞ்சம் உயர்த்தி கொடுக்குறோம், அதை வச்சு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வீடு கட்டிக்கிட்டோம், அதை வச்சு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பைக் வாங்கிக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருக்காரு. அவங்களோட உழைப்பை போட்டு அவங்களே தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வீடு கட்டுறதா இருக்கட்டும், பைக் வாங்குறதாகவும் இருக்க போகுது. ஸோ அவங்களுடைய பொருளாதாரத்தை உயர்த்த போறோம் அப்படின்ற மாதிரி தான் விஜய் அவர்கள் சொல்லியிருக்காரு. மற்றபடி விஜய் அவர்கள் வந்து இலவசமா தரேன் அப்படின்ற மாதிரி நான் சொல்லவே கிடையாது. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா மாத்தி போட்டு டிஎம்கே காரங்க பேசிட்டு இருக்காங்க. ஓகே நண்பா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி தளபதி பத்தின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. It's okay, thank you for வாட்சிங். அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you.